ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டில்லையே முத்தழகு அஞ்சலி ஸ்வேதா அவங்கள செக்அப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுக்காக அவங்களே நாடி பிடிச்சி பார்க்கறதுக்காக அஞ்சலி பக்கத்தில் போகிறாங்க. ஆனால் அப்போது அதை பார்த்து அஞ்சலி இப்போ தான் ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ இதை கவனித்த முத்தழகு கண்டிப்பாக உங்களோட நாடியை நான் செக் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு அஞ்சலியோட கையை பிடிச்சி பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் அஞ்சலியும் முத்தழகு கையை தட்டி விட்டுட்டு என்னை யாரும் செக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. அப்போ உடனே பூமியோ முத்தழகு கிட்ட, பார்த்தீங்களா முத்தழகு, இவ யாரையுமே செக் பண்ண அலோவ் பண்ண மாட்டேங்கிறா, அப்போனா என்ன தெரியுது, இவ கண்டிப்பாக கர்ப்பமாகவே இருக்க முடியாது, நம்ம எல்லார்கிட்டையுமே ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்தழகும் அஞ்சலியோட கையை வலுக்கட்டாயமாக பிடிச்சி அவங்களோட நாடியை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அது மூலயமா அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லைன்ற விஷயம் முத்தழகுக்கு தெரிய வருது. உடனே இதனால ஷாக்கான முத்தழகும் செம்ம ஷாக்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்க்குற பூமியும், சொல்லுங்க முத்தழகு, என்னாச்சு, என்ன கண்டுபிடிச்சிங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க, அதுக்கு முத்தழகு பூமி கிட்ட, இவங்க கர்ப்பமா இல்லை, இவங்களுக்கு ரெட்டை நாடி துடிப்பை என்னால் பார்க்க முடியல, இவங்க கண்டிப்பா கர்ப்பமா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியும், நான் அப்பவே சொன்னல, இவ நம்ம எல்லாத்தையும் இவ்வளோ நாளாக ஏமாத்திட்டு இருந்திருக்கா, அது மட்டும் இல்லாம நம்மளை இவ்வளோ நாளாக கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அஞ்சலி அடிக்கவே போறாங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த பேச்சியும் பூமி அஞ்சலியை கோவத்தால அடிக்கிறதுக்காக போறதை பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி நடந்த எதுவுமே தெரியாததுனால பூமி கிட்ட ரொம்பவே கோவத்தோட நிறுத்து, என்ன பண்ணிட்டு இருக்க பூமி, அஞ்சலி கர்ப்பமா இருக்கா, அவளை போய் இப்படி அடிக்க போற, என்ன நடந்தாலும் அஞ்சலியை நீ அடிக்க கூடாது, அது உனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்க, அதுக்கு பூமியும் அழுதுகிட்டே ஆத்திரத்தோட பேச்சுக்கிட்ட, அம்மா இவ கர்ப்பமாவே கிடையாது, நம்ம எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருந்திருக்கா, அதை முத்தழகு கிட்டயே கேளுங்க, அவங்களே இப்ப செக் பண்ணி சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சு செம்ம ஷாக்கோட அஞ்சலியை பாக்குறாங்க. அஞ்சலியும் பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலியோட முகத்தை பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பேச்சியும் அவங்க கன்னத்திலேயே பல்லார் பல்லார்னு அரையிறாங்க. அது மட்டும் இல்லாம நீலா ஒரு பொண்ணாச்சு, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது, இதுக்கப்புறமும் நீ இனிமே இங்க இருக்கவே கூடாது, உடனடியாக இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாங்க. ஆனா அஞ்சலியோ என்ன சொல்றதுன்னே தெரியாம அழுதுகிட்டே வெளியே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகு அழுதுகிட்டே பூமி கிட்ட, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, நீங்க எத்தனை தடவை சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்கணும் உங்களை, நான் உங்களை நம்பாததுக்கு நிறையவே அனுபவிச்சுட்டேன், இதுக்கப்புறமும் நான் அப்படி நடந்துக்க மாட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. உடனே பூமியோ, எதுக்கும் கவலைப்படாதீங்க, யாரா இருந்தாலும் உங்க நிலைமையில இப்படிதான் பண்ணியிருப்பாங்க, எனக்கு உங்க மேல எந்த வருத்தமும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகு ரொம்பவே அழுதுகிட்டே பூமியை கட்டிப்பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே வாசல்ல நின்றுட்டு அஞ்சலி செம்ம வில்லத்தனமா பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலியோட உண்மை தெரிஞ்சு பேச்சியும் சரி வீட்டில் இருக்கவங்களும் சரி அஞ்சலியை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. ஆனாலும் இந்த திருந்தாத அஞ்சலி மறுபடியும் பூமியையும் முத்தழகி பிரிக்கிறதுக்காக என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.